கையேந்தி பிரார்த்திக்கின்றோமே, அதையும் ஒரு இபாதத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இபாதத்துக்குண்டான ஒரு மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். பல்வேறுபட்ட மனக்கவலைகள், மன உளைச்சல்கள், குடும்ப பிரச்சனைகள், வியாபாரத்திலே பல சங்கடங்கள், இவற்றுக்கெல்லாம் துஆ தான் ஒரு சிறந்த வடிகாலாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி பிரார்த்திக்கிற போது நம்முடைய மனம் லேசாகி விடுகிறது, கனம் குறைந்து விடுகிறது. அதை ஒரு இபாதத்தாக கருதி ஒரு பூணிப்போடு பேணுதலோடு நாம் துஆ செய்ய வேண்டும். அதுதான், வேறொன்றும் இல்லை. ஏனோ தானோ என்று நாம் துஆ செய்ய முடியாது. இபாதத்துக்குண்டான மதிப்பு மரியாதையை நாம் கேட்கிற துஆக்களுக்கு கொடுக்க வேண்டும். எவ்வளவு நேரம் நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி பிரார்த்தித்தாலும் அல்லாஹ் அதை பிரியப்படக்கூடியவனாக இருக்கிறான். சில கண்டிஷன்ஸ் இருக்கிறது, நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றால் என்ன கண்டிஷன்? அபு சுலைமான் அல் ஃபதானி ரஹ்மஹுல்லா கூறுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஒரு தேவையை கேட்பதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முதலிலே சலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள். அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, சலவாத்து சொல்லிய கையோடு எவ்வளவு நேரம் நீங்கள் துஆ கேட்கிறீர்களோ துஆக்களை நிறைவு செய்கிற போதும் சலவாத்து சொல்லி நீங்கள் நிறைவு செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சலவாத்துகளை ஏற்கக்கூடியவன் மட்டுமன்று, வஹுவ அக்கரமு மின் எதுவ மா பைனஹுமா, இரண்டு சலாத்களுக்கு மத்தியில் நாம் கேட்ட அந்த துஆக்களை அல்லாஹ் ஏற்பதற்கு மிக தயாளம் படைத்தவனாக இருக்கிறான் என்று அபு சுலைமான் ஃபதானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுவார். சலவாத்தினுடைய ஒரு மகிமை, சலவாத்துகள் ஓதாமல் நாம் துஆ கேட்கக்கூடாது. இது போன்ற பல கண்டிஷன்ஸ் நாம் மனமுருகி கேட்க வேண்டும், உளமுருகி கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் நேற்று துஆவினுடைய பாடத்திலே ஓதினோம். இன்றைக்கு நாம் சொல்ல வருகின்ற விஷயங்கள் என்னவென்று கேட்டால், துஆவுக்குண்டான ஒரு மதிப்பு மரியாதையை நாம் கொடுத்து கேட்க வேண்டும். அலட்சியமாக நாம் கேட்கக்கூடாது. அவசர அவசரமாக கேட்டுவிட்டு நாம் புறப்பட்டு போகக்கூடாது. அல்லாஹோடு நாம் மனம் ஒன்றிவிட வேண்டும். துஆ கேட்கிற போது அதை ஒரு முனாஜாத் என்பார்கள். அல்லாஹோடு நாம் செய்கின்ற ஒரு உரையாடல், சம்பாஷணை என்று சொல்வார்கள். ஐயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தைன் இஹ்தினஸ் சிராத்துல் முஸ்தகீம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி வேண்டுகிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காண்பிப்பாயாக என்று நாம் உன்னை உன்னை என்று நாம் கூறுகிறோம் கூறுகிறோமே, அல்லாஹுவை முன்வைத்து நாம் கேட்க வேண்டும். நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்பது போல நாம் கேட்கிற போது நிச்சயமாக அன்பு சகோதரர்களே, நம்முடைய இதயங்களிலே அந்த இறை அச்சம், அந்த பயம் வந்துவிடும் என்பதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. இதோ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய ஜமானாவிலே மழை பஞ்சம் ஏற்பட்டது. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை முன்வைத்து துவா கேட்டார்கள்.
அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முன்வைத்து துஆ கேட்டார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறார்கள். எப்படி துஆ செய்கிறார்கள்? ஒரு உருக்கமான துஆ. அல்லாஹும்ம இன்னஹு லம் யன்சில் பலாஉ மினஸ் ஸமா இல்லா பிதம்பின். விண்ணிலிருந்து எங்களுக்கு ஒரு சோதனை இறங்குகிறது என்றால் அது நாங்கள் செய்த பாவங்களாகத்தான் இருக்க முடியும் யா அல்லாஹ். வலம் யுக்ஷப் இல்லா பி தௌபா. தௌபா இல்லாமல் அந்த பலாக்கள், அந்த சோதனைகள் அகற்றப்பட மாட்டான் சொல்லுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முன்னிலைப்படுத்தி பன்னூற்றுக்கணக்கான சஹாபிகள் துஆ கேட்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த துஆ வாசகங்களை வெளிப்படுத்துகிறார்கள். சொல்கிறார்கள், வக்த வஜ்ஜஹபி அல் கௌமி இலைக்க, என்னை முன்னிறுத்தி இந்த மக்கள் எல்லாம் உன்னிடத்தில் முன்னோக்குகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். லி மகானி மின் நபியிக்க, எனக்கும் உன்னுடைய நபிக்கும் இடையில ஒரு உறவு, ஒரு பந்தம் இருக்கிற காரணத்தினால் அந்த பந்தத்தை அடிப்படையாக வைத்து கேட்கிறார்கள். கேட்கிறார்கள், வஹாதா ஐதீனா, இறைவா யா அல்லாஹ், இதோ எங்களுடைய கைகள், இலைக்கு உன்பக்கம் இருக்கிற பிதுனூபின் பாவம் செய்த பாவக்கரைகள் பட்ட கைகள், வனவாசீனா பித்தௌபா, ஆனால் எங்களுடைய முன்னற்றி ரோமங்கள் இருக்கின்றனவே உன்னுடைய தௌபாவுக்காக வேண்டி இயங்குகின்றன. வான்தர்ரா இலா தஹ்மிலுல்லா அல்லா, நீ சிறந்த மெய்ப்பாளன், எந்த ஒன்றையும் நீ அனாதரவாக விட்டுவிட மாட்டாயே என்று சொல்லிக்கொண்டே போய் கடைசியாக அந்த துவாவை எப்படி நிறைவு செய்கிறார்கள் பாருங்கள். அல்லாஹும்ம ஃபஅகிசுஹும் பிகியாசிக்க, உன்னுடைய தனிப்பெரும் உதவியை கொண்டு நீ உதவி செய். கபுலா யக்கனத்து, அவர் நிராசாக நிராசையாகிவிடக்கூடாது, இப்போ எகிலிக்கு அழிந்து போய்விடக்கூடாது. காரணம் ஃபஇன்னஹு லா யையசு மிர் ரௌஹில் மிர் ரௌஹில்லா இல்லல் கௌமுல் காஃபிருன், இறைவனுடைய கிருபையிலிருந்து நிராசையாகக்கூடியவர்கள் நிச்சயமாக காபிர்களாகத்தான் இருப்பார்கள், மூமின்களாக இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ் என்று அல்லாஹுனுடைய அந்த இதய அல்லாஹ் அல்லாஹோடு அவர்கள் நெருங்குகிறார்கள், மிக மிக நெருங்குகிறார்கள். தம்முடைய இதயத்தை கொண்டு போய் அல்லாஹ்விடத்திலே இணைக்கிறார்கள். துஆ கேட்டு நிறைவு செய்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நடந்த உண்மை உமர் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத்தில் ஃபமா தம்ம கலாமுஹு, கலாம் நிறைவடையவில்லை. ஹத்தர்த சமா, வானம் மேக வானம் மேகத்தால் திரண்டது. அல் மிஸ்ரல் ஜிபால், மலைகளை போன்று திரண்டது. இந்த மேகம் இருக்கிறதை பார்ப்பதற்கு ஏதோ மலைகள் மேலே நிற்பது போன்ற ஒரு காட்சி தென்பட ஆரம்பித்தது. மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. அருமை சகோதரர், நாம் கேட்கிற துஆக்கள் இந்த கவனத்தோடு கேட்க வேண்டும். நம்முடைய வாசகங்கள் இருக்கின்றனவே, அந்த வாசகங்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்தை வரவழைக்க வேண்டும், அவனுடைய தனிப்பெரும் கிருபையை வரவழைக்க வேண்டும். அவனுக்கு முன்னாலே நாம் தலை குனிந்து நிற்க வேண்டும், தலை வணங்கி நிற்க வேண்டும். நாங்கெல்லாம் பாவிகள் யா அல்லாஹ், தௌபா செய்து செய்கிறோம் யா அல்லாஹ், உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யார்? லா மல்ஜா மின்க இல்லா இலைக்க என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஜுனைத் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வருகிறார்கள். எனக்கா நீங்கள் துஆ செய்யுங்கள், என்னுடைய மகன் காணாமல் போய்விட்டார் என்று கூறுகிறார்கள். செல், நீ பொறுமை செய் என்று சொல்கிறார்கள். மகன் கிடைப்பார், நீங்கள் பொறுமை செய்யுங்கள். சென்று விட்டார்கள், பொறுமை செய்தார்கள். திரும்பி வந்தார்கள் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல, இன்னும் என்னுடைய மகன் திரும்பவில்லை பெருமகனார் அவர்களை, இன்னும் என்னுடைய மகன் திரும்பவில்லை, செல், பொறுமை செய். மறுபடியும் அனுப்புகிறார்கள். ஒரு முறைக்கு இருமுறையாக அனுப்புகிறார்கள். மூன்றாம் முறையாக அந்த பெண்மணி சொல்கிறார்கள், என்னுடைய பொறுமை எல்லை மீறி மீறிவிட்டது. ஜுனைதை பார்த்து சொல்கிறார்கள், இனி எனக்கு எந்த ஒரு சக்தியுமே இல்லை, நான் கையாலாகாமல் ஆகிவிட்டேன், என் பிள்ளை எப்போது கிடைப்பானோ, என் பிள்ளை எப்போது கிடைப்பானோ என்று ஒரு ஏக்கத்தோடு ஒரு தவிப்போடு கூறுகிறார்கள். அப்படியானால் இப்போது நீ ஒரு கடைசி நிலைக்கு வந்து விட்டாய், ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு, ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து விட்டாய். அல்லாஹ் உதவாமல் யாரும் உமக்கு உதவ முடியாது என்கின்ற ஒரு உறுதியான நம்பிக்கைக்கு நீ வந்து விட்டாய். இன்கான கமா குல்தி, நீ சொன்னது உண்மையானால் ஃபதுஹப், இப்போ உன் மகன் ரெடியா வந்துருவான்னு சொன்னாங்க. கடைசியாக சொன்னாங்க, ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க. ரெண்டு முறை சொன்னாங்க பொறுமை செய் பொறுமை செய்ன்று. மூன்றாம் முறையாக அந்த பெண்ணின் மனம் அல்லாஹ் பக்கம் நெருங்கிவிட்டது, இதயம் நெருங்கிவிட்டது. நிச்சயமாக அல்லாஹ் தான் தன்னுடைய மகனை கொண்டு வந்து சேர்ப்பான் என்கின்ற அந்த உறுதி வந்து விட்டதற்கு பின்னால் சொன்னார்கள், இப்போது உமக்கு உறுதி வந்து விட்டது அல்லாஹ் பக்கம். உறுதியோடு கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒன்றை நாம் கேட்டோம் என்றாலும். சென்றார்கள். பின்பு அல் பின்பு ஜுனைத் பகதாதிக்கு நன்றி செலுத்தியவர்களாக, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவர்களாக அந்த அம்மணி திரும்பினார்கள். ஃபக்கீல் ஜுனைத் பிமா அரப்ததாலிக்க, பிள்ளை கிடைத்து விட்டார். அப்போது ஜுனைதை பார்த்து கேட்டார்கள், எதை வைத்து நீங்கள் இதை அறிந்தீர்கள்? அதாவது கடைசி மூன்றாவது முறையாக நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய பையன் கிடைத்து விடுவான் என்று நீங்கள் சொன்னீர்கள், எதை வைத்து நீங்கள் சொன்னீர்கள்? நான் எதை வைத்து சொல்லுவேன்? குர்ஆனுடைய வசனத்தை வைத்துத்தான் சொல்லுவேன். அம்மை யுஜீபுல் முதுத்தர்ர இதா தஆஹு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு முதுத்தர், ஒரு இக்கட்டில் மாட்டிக்கொண்டவன், ஒரு கடுமையான ஒரு கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டவன், அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அல்லாஹுவை தவிர வேறு எவரும் உதவ முடியாது என்கின்ற ஒரு மனநிலைமை இருக்கும். அவனை பற்றித்தான் அல்லாஹ் சொல்கிறான். அவன் துஆ கேட்கிற போது அல்லாஹ் ஜவாப் சொல்லாமல் இருப்பானா என்று அல்லாஹ்வே கேட்கிறான். முதுத்தரான நிலைமையில சாதாரணமாக கேட்பதற்கும் நாம் மிகவும் கடைசி நிலைமைக்கு போய் கையாலாகாத நிலைமைக்கு போய் இனி வேறு வழியே இல்லை, கதியே இல்லை அல்லாஹ்வை தவிர என்கின்ற மனநிலைமைக்கு தள்ளப்பட்ட பின்பு நாம் கேட்கிற போது அல்லாஹ் ஜவாப் சொல்லாமல் இருப்பானா? அந்த வசனம் அதைத்தான் கூறுகிறது. அம்மை யுஜீபுல் முதுத்தர்ற. இதோ சிறு பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். சில விஷயங்கள் இங்கே நமக்கு கவனத்திலே காணப்படுகிறது. பிள்ளைகளை வைத்து துஆ கேட்கிற போது அந்த துஆவுக்கு தனி மதிப்பு இருக்கிறது. காரணம், அவர்கள் பாவம் அறியாதவர்கள்.
நம்முடைய குடும்பங்களில் பல பிரச்சனைகள். எங்கள் ஊர் புத்தானத்து மணப்பாறை அருகே என்ன செய்வார்கள், வீட்டில் பல பிரச்சனைகள் என்றால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு நிறைவேறாவிட்டால் அருகே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் வீட்டில் அழைத்து அமர வைத்து அவர்களுக்கு தேவையான ஏதாவது பட்சணங்களை கொடுத்துவிட்டு எங்கள் பிரச்சனை தீர, எங்கள் கஷ்டமாகல, நீங்கள் துவா செய்யுங்களே என்று பிள்ளைகளை அமர வைத்து துவா செய்ய சொல்வார்கள். அந்த துவா உடனே நிறைவேறிவிடும். இதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குழந்தையை பார்க்கிறார்கள். மதீனத்து வீதியிலே அவர் விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த பையனிடத்திலே சென்று தலை குனிகிறார். ஃபன்ஹனா உமர், அதாவது ஒரு அன்போடு பாசத்தோடு, உதுல்லாஹ் ரஹ்மான ஐய ரஹமனா, ரஹ்மான்ட்ட துவா செய் தம்பி, அந்த ரஹ்மான் எங்களுக்கு இறக்கம் காட்டட்டும். சஹாபிகள் சொன்னாங்க, யா அமீரல் மூமினின் அத்தசலு திஃப்னா, ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்குறீங்க, எதுவும் இலக்க உங்களுக்காக துவா செய்யும்படி, அந்த அகதுல் அஷ்ரத்தில் முபஷ்ஷரின பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு சு சுப செய்தி சொல்லப்பட்ட பதின்மரில் பத்து பேர்ல நீங்க ஒரு ஆளா இருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஆளு, ஒரு குழந்தைகிட்ட போய் நீங்க துவா செய்ய சொல்றீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாம் அஸ்அலுஹு துவா, நான் அவர்கிட்ட ஏன் துவா செய்ய சொல்லி கேட்கிறேன்டா, லி அன்னஹு லம் யப்லுகுல் ஹுலும, இன்னும் அவர் பருவம் அடையவில்லை, பலம் எதிரி அலையில் கலமும், இன்னும் அவருக்கு சட்டமே மார்க்க சட்டமே வரவில்லை. நீ தொழுதாக வேண்டும், தொழுகைக்கு நாம் பழக்குகிறோம், பயிற்சி கொடுக்கிறோம், ஆனால் அந்த கடமை இன்னும் வரவே இல்லை. அவன் ஒரு பச்சிளம் பிள்ளையாக இருக்கிறான். அவனுடைய உள்ளம் இருக்கிறதே அது வந்து ஒரு தெளிந்த உள்ளமாக, ஒரு ஒரு வெள்ளை உள்ளமாக இருக்கிறது. அந்த வெள்ளை உள்ளத்தோடு, அந்த இஹ்லாசான உள்ளத்தோடு துவா கேட்கிற போது அந்த துவா கபூலாகுமா இல்லையா? அதனால்தான் நான் கேட்டேன், ஃபதுவா முஸ்தஜாபும். ஆனால் அம்மா நகுனு பக்கத்து பலகனால் குழும, எல்லா விவரமும் நமக்கு வந்து விட்டது. ஜரா அலைனல் கலம், நம் மீது எல்லா சட்டத்திட்டங்களும் பாய்ந்து விட்டன. அந்த சட்டத்திட்டங்களை நாம் கொஞ்சம் தவறு செய்தோம் என்றாலும் அல்லாஹ் நம்மை சும்மா விட மாட்டான். ஆனால் அந்த பிள்ளைக்கு அப்படி இல்லையே. அதனால்தான் அந்த குழந்தை துவா கேட்டால் துவா கபூலாகும் என்றுதான் அந்த திஃபிலிடத்தில் கேட்டேன் ஒரு ஹலீஃபா கூறுகிறார்கள் என்றால், பிள்ளைகளை பார்க்கிற போது நாம் சொல்ல வேண்டும், பிள்ளைகளே அவர்களை சாதாரணமாக நாம் எடை போட்டு விடக்கூடாது. அவருடைய மனசு இருக்கிறதே ஒரு பரிசுத்தமான மனசாக இருக்கும். நீங்கள் உங்களுக்காகவும் துவா செய்யுங்கள், உங்களுடைய பெற்றோர் உற்றாருக்காக துவா செய்யுங்கள், எங்களுக்காகவும் துவா செய்யுங்கள் என்று அந்த பிள்ளைகளுக்கு நம்முடைய வீட்டிலே துவாவை கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளைகள் துவா செய்ய நாம் ஆமீன் சொன்னோம் என்றால் அந்த ஆமீனுக்கு தனி பவர் இருக்கிறது என்பது போன்ற பல விஷயங்கள் நினைவில் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.